Witness Tamil channel அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா முக்கியமான ஒரு அரசியல் பிரபலத்தை தான் பார்க்க போகிறோம். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்ட ஊராட்சி துணை பெருந்தலைவரையும் மற்றும் bjp கட்சியினுடைய தேனி பாராளுமன்ற தொகுதி பொருளாளர் ராஜபாண்டி அவர்களை தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
ஐயா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான ஒரு பிரச்சனை உங்களுக்கு தெரியும். எப்பயுமே அந்த கச்சத்தீவுன்ற பிரச்சனை பல ஆண்டுகளாக வந்து இருந்துட்டு இருக்கு. இப்போ அவங்க இலங்கையிலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இதை ஒரு 99 வருஷத்துக்கு உங்களுக்கு வேணால் ஒரு குத்தகை மாதிரி வந்து கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள்
பொதுவாக நம்ம நாட்டினுடைய நிலப்பரப்பை இன்னொரு இதுக்கு உங்களுக்கு கொடுக்கறதுல வந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய பொறுப்பாளர்ன்ற முறையில் எங்களுக்கெல்லாம் உடன்பாடு இல்லை.
உடன்பாடு இல்லை.
இந்த கச்சத்தீவை இலங்கைக்கு தாரவாத்து கொடுக்கக்கூடிய தீர்மானம் பாராளுமன்றத்தில் வரும் பொழுது அதற்கு தேசிய அளவில் எதிர்ப்பு தெரிவித்தவர் நம்மளுடைய மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள். நம்ம தமிழ்நாட்டு அளவில் எதிர்ப்பு தெரிவித்தவர் நம்மளுடைய மூக்கையா தேவர் அவங்க. இந்த கச்சத்தீவினுடைய தாரவார்க்கை கொடுக்கக்கூடிய அளவில் அன்னைக்கு உறுதுணையாக இருந்தது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்றைய தலைவராக இருந்த கருணாநிதி அவங்க.
கருணாநிதி அவர்கள்
அதனால் இந்த தேசத்தினுடைய ஒரு அங்குலம் நிலம் கூட அடுத்தவர்களுக்கு தாரவாக இருக்கவோ இல்லை விட்டு கொடுப்பதற்கோ நாங்கள் ஒருபோதும் அதற்கு ஒத்துக்கொள்வதில்லை. ஏன்னா எங்களுடைய சிந்தனை, எங்களுடைய செயல்பாடு முழுக்க முழுக்க அகன்ற பாரதத்தை நோக்கி தான் இருக்குது. அதனால இந்த விஷயத்தை அன்று முதல் இன்று வரை எதிர்த்து கொண்டு இருக்கோம்.
ஏற்றுக்கொண்டிருக்கீங்க. ஆனால் இப்போ வந்து ஆட்சியில் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு ஆட்சி வரையா நீங்கள் தான் இருக்கீங்க, bjp ஆளுங்கட்சி தான் இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைக்கு எதுவும் ஏதாவது ஒரு தீர்வு கொஞ்சம் ஏதாவது எடுத்துக்கலாம்ல?
பொதுவாகவே நம்ம வெளியுறவு கொள்கையை பொறுத்த மட்டும் நம்ம எடுத்தோம் கவுத்தோம்ன்றலாம் எதுவும் பண்ண முடியாது.
இல்லை, ஆனால் 9 வருஷம் ஆச்சு இல்லை. இப்போ ஆட்சிக்கு வந்து இப்போ ரெண்டு ஆட்சி முடிய போகுது இல்லை.
நம்ம உள்ளூர் அளவில் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றியான விஷயங்களை வந்து சட்ட திருத்தத்தின் மூலியமாக நம்ம இது பண்ணலாம். உலகளாவிய பண்ண உடன்படிக்கையை வந்து ரத்து செய்கிறது வந்து அது வந்து நம்மளுடைய நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாகும். அதை பரஸ்பரம் அவங்ககிட்ட பேசி நம்மளுடைய மீனவர்களுக்கு கச்சத்தீவு அவங்க வந்து வலையை உணர்த்துறதுக்கு, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உதவும் அப்படின்றத அவங்களுக்கு புரிய வச்சு திரும்பவும் எடுக்கக்கூடிய பணிகளை தான் நம்ம ஈடுபடணுமே தவிர உடன்படிக்கையை ரத்து செய்வது என்பது வந்து நம்ம உலகளவில் நிறைய நாடுகளோட ஒப்பந்தம் போட்டிருக்கோம். அதை நம்மளுடைய நண்பகத்தன்மையை வந்து சீர்குலைக்கும். நம்ம அரசாங்கம் ஒருபோதும் அப்படி செய்யாது. இருந்தாலும் அவங்களுக்கு புரிய வைத்து இந்த கச்சத்தீவினுடைய தேவை தமிழக மீனவர்களுக்கு எந்த அளவுக்கு உதவியாக இருக்கின்றதை புரிய வச்சு அது மூலியமா நம்மளுடைய நிலத்தை மீட்பதற்கான காலச்சூழ்நிலை உருவாகும் என்று நம்புகிறேன்.
ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடி இப்போ காங்கிரஸ் ஆட்சி இருந்தாங்கன்னா அவங்க ஆட்சி முடிஞ்சிருது. இப்போ திரும்ப இப்போ bjp கட்சி வரும், அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ அவங்க 10 வருஷமா 5 வருஷமா என்ன பண்ணாங்க, போருங்க, இப்போ வந்தோடனே இப்போ நாங்கள் எப்படி அந்த பிரச்சனையை போய் டச் பண்ண முடியும் அப்படின்றாங்க. இப்போ இவங்க 9 வருஷமா ஆயிடுச்சு. ஸோ இன்னும் அடுத்த இதில் எலெக்ஷன்லேயே ஜெயிச்சாலும் இப்போ கிட்டத்தட்ட 3 ஆட்சி ஆக போகுது. ஒருவேளை சப்போஸ் அந்த ரிசல்ட்டுகள் மாற்றி வந்தாலும் இப்போ அடுத்த ஆட்சி வந்தாலும் இப்படியே மாறி மாறி தான் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு கட்சி தான் மாறி மாறி ஆட்சிக்கு வரப்போகுது. பட் வந்தாலும் அந்த பிரச்சனை வந்து அப்படியே தான் இருக்குது. இங்கே ஆட்சிகள் மட்டும் மாறிக்கிட்டே இருக்குது, அந்த பிரச்சனைகள்ல எந்த மாற்றமும் இல்லை, அது அதே நிலவரையில் தான் இருக்குது.
பொதுவாக நம்ம வந்து நாட்டில் வந்து கச்சத்தீவு மட்டும் இந்த காங்கிரஸ் அரசாங்கம் கொடுக்கல, லட்சத்தீவு போன்ற பகுதியிலையும் மேலை நாடுகளில் கொடுத்துருக்கு, நம்மளுடைய சீனாவுடைய பார்டர்லேயும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாகிஸ்தானுடைய பார்டர்லேயும் நம்மளுடைய நிலப்பரப்பு நம்ம கைவிட்டு போயிருக்கு. இது ஒரு மட்டும் பிரச்சனை இல்லை. நம்ம சொல்லக்கூடிய ஒற்றை கோரிக்கை, நம்ம எதிர்பார்க்கக்கூடியது, இந்த காங்கிரஸுக்கு துணை போன திமுக, இவங்க தானே கச்சத்தீவை தார வாத்தாங்க.
ம்.
அவங்களுக்கு தானே அந்த தார்மீக உரிமை இருக்கு. அவங்க ஆட்சியில இருக்கும்போது கொடுத்தவங்க தானே எடுக்கணும், கொடுத்தவங்க தானே இது எடுக்க போறோம்.
ஆனால் இப்போ நீங்கள் வந்துட்டீங்கல்ல.
நம்மளுடைய எதிர்கால திட்டங்கள்ல இது இருக்கு. ஆனா கொடுக்குற ஒருத்தர் இருப்பேன், எடுக்கிற இன்னொரு ஆள் எடுக்கணும்ன்றது வந்து அது வந்து நியாயம் இல்லைல்ல.
இல்லை, அவங்க தப்பு பண்ணிட்டாங்க தான், அவங்க தப்பு பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம ஆட்சியில் நம்ம கரெக்ட் பண்ணணும்ல போய்.
அதை முறைப்படி சர்வதேச சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நாம் செஞ்ச ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் எதெல்லாம் வந்து ரிலாக்ஸ் பண்ண முடியுமோ அதை கலந்து பேசி அது வெளியுறவு கொள்கை மூலியமாக எடுக்கக்கூடிய முடிவு. நம்மளுக்கு அந்த அளவுக்கு தெளிவு இல்லை. நம்மளுடைய மத்திய அரசாங்கம் அதற்கான கால சூழ்நிலை உருவாக்கும்னு ஒரு நம்புவோம்.
இப்போ இந்த காஷ்மீர் பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்த அந்த சிறப்பு அங்கீகாரம்லாம் இப்போ இல்லை. ஏன்னா இப்போ modi அவர்கள் வந்த பிறகு அதெல்லாம் ரத்து பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு முந்தின காஷ்மீரும் இப்போ ஆஃப்டர் காஷ்மீரும் எப்படி பார்க்குறீங்க, எப்படி இருக்குது இப்போ நிலவரங்கள்?
காஷ்மீர் வந்து இந்த பாரத தேசத்தினுடைய நம்மளுடைய மேப்பை பார்த்தா தெரியும், காஷ்மீர் வந்து மேலே இருக்கு.
டாப்பில் இருக்கும்.
இந்த ஒட்டுமொத்த தேசத்தினுடைய கிரீடம் அது. அந்த கிரீடத்தில் இயற்கையாகவே 1947 ஆகஸ்ட் 15 தேசம் சுதந்திரம் பெற்ற பொழுது நம்மளுக்கெல்லாம் தெரியும், இந்த காஷ்மீருக்கான இந்த பிரச்சனைன்றதை தாண்டி பிரச்சனைக்கான மூல ஆதாரம் என்னன்னு பார்க்கணும். வெள்ளைக்காரன் நம்மளுக்கு சுதந்திரம் கொடுக்கும் பொழுது ஒட்டுமொத்த இந்தியாவா சுதந்திரமாக கொடுக்கல.
ஆமாம்,
அன்னைக்கு நம்ம நாட்டில் 636 சமஸ்தானங்கள் இருந்துச்சு, மாகாணம் இருந்துச்சு, சமஸ்தானங்கள் அந்த இருந்துச்சு.
மாகாணங்களை பிரிச்சிருக்காங்க,
அந்த நம்மளுடைய சுதந்திர பிரகடனத்திலே என்ன எழுதியிருக்குன்னு சொன்னா, இந்த சமஸ்தானங்கள் விரும்பினால் பாரத தேசத்தோடு இணைந்து கொள்ளலாம், விரும்பலன்னு சொன்னா தன்னிச்சையா ஆட்சி செய்யலாம்னு சொல்லி அந்த வெள்ளைக்காரன் நம்மளுக்கான அந்த சுதந்திரம் கொடுக்கும் போதே ஒரு இக்கனா வச்சு கொடுத்துட்டான்.
இணைந்து கொள்ளலாம்.
அந்த கொடுத்ததனுடைய விளைவா அன்னைக்கு இருந்த நம்மளுடைய சர்தார் வல்லபாய் பட்டேல் அவங்க தேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சமஸ்தானங்களையும் சொல்லி பேசி புரிய வச்சு பாரத தேசத்தோட இணைச்சிட்டார். ரெண்டே ரெண்டு சமஸ்தானங்கள் மட்டும் இணையல. ஒன்று ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய நிஜாம் அந்த சமஸ்தானமும், நம்ம காஷ்மீருக்கான இந்த சமஸ்தானம் அந்த அரசர்கள். காஷ்மீரில் அன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை, அன்னைக்கு ஆண்ட மன்னனுடைய பேர ஒரு ஹிந்து மன்னன் ஹரிசிங் மகாராஜா ஒரு பேர். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் முஸ்லீம்ஸாக இருந்தாங்க அந்த பார்டரில் இருக்கிறதுனால.
பண்டிதர்ஸ் எல்லாம் இருப்பாங்க.
அதனால அவர் கடைசி நேரத்தில் தனிச்சு இயங்கக்கூடிய முடிவெல்லாம் தாண்டி நம்மளுடைய நேருகிட்ட வந்து நானும் இங்கே இணைஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். சொல்லும் பொழுது அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த நம்மளுடைய அரசாங்கத்தினுடைய பிரதிநிதியாக இருந்த நேரு அவர்கள் அவங்களுக்கு குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு விசுவாசமாக இருந்ததனுடைய பேரில் ஆர்டிக்கல் 370 இந்த தனி அந்தஸ்தை அப்போ கொடுத்துட்டாங்க. இந்த தனி அந்தஸ்துனால என்ன இருக்குன்னு சொன்னால், பாரத தேசம் முழுக்க ஒரு கொடின்னா காஷ்மீருக்கு ஒரு கொடி.
ஒரு 3 பேருக்கு தனி கொடி.
பாரத தேசத்தில் ஒரு பிரதமர் கூப்பிட்டோமாக்க அந்த காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சருக்கும் பிரதமர்னு அழைவிப்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் ஈஸியாக நம்ம ஆந்திரா போகலாம், கர்நாடகா போகலாம். ஆனால் இந்த 370 இருக்கும் பொழுது இங்கேருந்து விசா வாங்கி போகக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு.
அங்கே இருக்கவங்க இங்கே வந்து நிலம் வாங்கலாம், ஆனால் நம்ம போய் நிலம் வாங்க முடியாது.
நம்ம போய் நிலம் வாங்க முடியாது. அதை தாண்டி நம்மளுடைய ரிசர்வேஷன் சொல்லக்கூடிய இந்த பட்டியல் சமுதாயத்துக்கு கொடுக்கக்கூடிய இடஒதுக்கீடு கூட ஒட்டுமொத்த பாரத தேசம் முழுக்க செல்லும் என்று சொன்னால் காஷ்மீரில் செல்லாமல் இருந்துச்சு. அதனால தான் அங்கே பெரிய கலவரமாக உருவாகி மிகப்பெரிய பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லை கடந்து பயங்கரவாதத்தின் மூலிமா அந்த நாடு சின்னாவனமாக கிடந்துச்சு. இந்த ஈஸியாக வந்து நம்மளுடைய நாட்டு இராணுவ வீரர்களை தலையை அறுத்து எடுத்துகிட்டு போகிற சம்பவம்லாம் நடந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்து அதை தாண்டி இதுக்கு முன்னால் இராணுவ வாகனம் போனால் உங்களுக்கு தெரியும், 200 ரூபாயை வாங்கிட்டு கல்லெடுத்து எறிவாங்க. அவங்களுடைய தொழிலே அதான். அவங்களுடைய தொழிலை கூட்டம் கூட்டமாக வந்து இராணுவ வாகனங்களையும் இராணுவ வீரர்களையும் கல்லெறிஞ்சு தாக்குறது தான். இந்த சூழ்நிலையெல்லாம் மாற்றணும்னு முடிவு எடுத்தாங்க. அதனால அந்த காஷ்மீருக்கான அந்த தனி அந்தஸ்து என்று சொல்லக்கூடிய ஆர்டிகல் 370 எடுத்துட்டு இப்போ அமைதி பூங்காவான காஷ்மீராக காட்சியளிச்சுக்கிட்டு இருக்கு. ஜனநாயக ரீதியாக உள்ளாட்சி தேர்தல் கூட இப்போ சமீபத்தில் நடந்திருக்கு. எங்கனையுமே குண்டு வெடிப்போ பயங்கரவாத தாக்குதலோ எதுவுமே இல்லாமல் குறிப்பாக அங்கே வாழக்கூடிய பட்டியல் சமுதாய மக்களுக்கு இந்த தனி அந்தஸ்து எடுத்ததன் மூலியமாக இன்றைய தேதியில் அவங்களுக்கு அந்த இடஒதுக்கீடு கிடைக்கப்பட்டிருக்கு.
கிடையாது, கிடைக்கப்பட்டது
அதனால காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒட்டுமொத்த பாரத தேசமும் இப்பொழுதுதான் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. இந்த நடவடிக்கையின் மூலியமாக மிகப்பெரிய வளர்ச்சி அங்கே கொடுத்துருக்கோம். மிகப்பெரிய பெண்கள் எல்லாம் வெளியில வந்து இன்னைக்கு வந்து அரசு உத்தியோகங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு வேலை செய்வதற்கான சூழ்நிலை உருவாகியிருக்கு. நிறைய இளைஞர்கள் தீவிரவாத கண்ணோட்டத்தோடு இருந்தவங்களாம் மாறி இன்னைக்கு இராணுவத்திலையும் உள்ளூர் போலீஸ்லையும் சேர்ந்து பணி செய்யக்கூடிய கால சூழ்நிலை உருவாகியிருக்கு. நிறைய பேர் படிக்கணும்னு நினைச்சு அக்கறை உள்ளவங்களுக்கு அதுக்கான கால சூழ்நிலை இல்லாத இன்னைக்கு மாற்றி அமைக்கப்பட்டு நிறைய கல்வி நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டு வேலை வாய்ப்பு படிப்புக்கான முக்கியத்துவம் காஷ்மீரில் உருவாகி இருக்கின்றது.
கிடைக்கப்பட்டது.
ஒரு மிகப்பெரிய மனமகிழ்ச்சியோடு இருக்காங்க மக்கள்.
இப்போ பொருளாதார ரீதியாக இந்தியாவுக்கு வந்து ஒரு பலம்னு நினைக்கிறீங்களா எப்படி? இப்போ காஷ்மீர் நம்மளோட இணைஞ்சதுக்கு அப்புறம்
இது பொருளாதார ரீதியான பலம்ன்றதை தாண்டி பாதுகாப்பான ரீதியான இது ஒரு பலம்.
பாதுகாப்புன்றியான பலம்
பாதுகாப்பு ரீதியாக, ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த காஷ்மீரை சுற்றி இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தானு, சீனா, இந்த மூணு நாடும் அந்த காஷ்மீருக்கான அந்த பார்டரில் வர்றதுனால இந்த மூணு நாடுமே நம்மளுக்கு பகை நாடாக இருக்குது.
அதனால் ஈஸியாக வந்து நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவி நிறைய தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவதெல்லாம் இன்று கட்டுப்படுத்தப்பட்டு இருக்கு. அதனால் எதிர்காலத்தில் நம்மளுடைய பலம் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டு நீங்கள் சொன்னது மாதிரி அந்த காஷ்மீரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க தால் ஏரி இப்போல்லாம் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் போவதாக சொல்கிறாங்க.
வராங்க,
அது மூலியமாக அங்கே மிகப்பெரிய பொருளாதாரத்துக்கான கால சூழ்நிலை உருவாகியிருக்கு. அந்த மாநிலம் வளர்ச்சி அடைவதற்கு அந்த பணமும் அவங்களுக்கு உதவ போகுது.
உதவ போகுது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த இந்தியான்ற பேரை ஃபுல்லாக எடுத்துகிட்டு பாரத் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றினாங்க. அதுக்கான அவசியம் என்ன இப்போ?
பாரத் என்ற வார்த்தை வந்து நம்ம மாற்றலை, நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன்ல அரசியலமைப்பு சட்டத்தில் முதல் வரியே பாரத் அப்படின்னு தான் இருக்கு, பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், இருக்கும். அரசியல்.
அதனால இந்த பாரத்ன்ற வார்த்தை வந்து பாரத தேசத்தினுடைய அது அரசியலமைப்பு சட்டத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வார்த்தை பிரயோகம் தான். இந்தியான்றது எப்படியோ அதே மாதிரி பாரத் என்ற இந்தியா. அதனால இது வந்து யாரும் திணிக்கலை, இயற்கையாக இருந்ததை பேசும் பொருளாக மாற்றிருக்கோம், பேசப்பட வச்சிருக்கோம், அவ்வளவுதான்.
இல்லை, இருந்த இல்லை, இப்போ அதனால இப்போ பேர் மாத்துறனால இப்போ ஒன்றும் லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை இப்போ யாருக்கும்.
ஏற்கனவே இருக்கிறது தானே.
அதை தான் சார், இப்போ இந்தியான்ற பேர் ஏற்கனவே இருக்கிறது தானே. இப்போ இந்தியான்றதே எல்லா இடத்துலையும் இந்தியான்னு தான் இருக்குது. அந்த இந்தியான்னு பேர் மாற்றம் பண்ணுறதுக்கு இவ்வளோ செலவாகுதுன்னு சொல்லி ஒரு கணக்கு காட்டினாங்க.
ஆமா, என்ன செலவாகுது?
நீங்கள் தான் சொல்லணும் அது. ஏன்னா இந்த பேர் வந்து இப்போ எல்லா இதுலேயுமே மாற்றணும் அப்படின்ற மாதிரி வைக்கும்போது
ஆல்ரெடி ஏற்கனவே இருக்கே. உங்கள்கிட்ட ரூபா இருக்கா? கரன்சி இருக்கா?
இல்லை.
இந்த இதில் இது 20 ரூபா நோட்டு.
ம்
இந்த 20 ரூபா நோட்டில் இந்த வார்த்தை வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. இந்த வார்த்தை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. இந்த இந்தியில எழுதிருக்கு என்ன நினைக்கிறீங்க?
தெரியல சார், நமக்கு ஹிந்தி தெரியாது.
Bharat bank of India, Bharat reserve bank of India.
Bharat bank of
இது வந்து இங்கிலீஷில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, இது Bharat reserve bank of India. அவ்வளவுதான். ஆல்ரெடி ஏற்கனவே எல்லாத்துலேயுமே இருக்கு.
இருக்கு. இல்லை இல்லை, நான் இருக்கிறத சொல்லலை, இந்தியான்னு இருக்கிற இடத்துல ஃபுல்லாக இப்போ பாரத்னு வரப்போகுதுன்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி விஷயங்கள் தான்
பாரதம்ன்ற இந்தியான்ற ஒரு வார்த்தைக்கு இயற்கையாகவே பாரதம்ன்ற ஒரு வார்த்தைக்கு ஒவ்வொரு வார்த்தைக்கு ஒரு பொருள் இருக்கு. பாரதம் அந்த அதெல்லாம் போட்டு பார்த்தா ஒளி பொருந்திய நாடுன்ற இந்த நாட்டுக்கு பேர். பாரதத்துக்கு உண்மையான பேர் ஒளி பொருந்திய நாடு பாரதம். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புலவன் நின் நினைவினை அகற்றாதேன்னு சொன்ன பாரதி. பரத தேசம் மேலோகத்துக்கு சமம். நம்மளுடைய குருமார்களும் ரிஷிமார்களும் யாகம் வளர்க்கக்கூடிய இடத்துல உச்சரிக்கக்கூடிய வார்த்தை பாரதம்.
பாரத்.
பாரத நாடு பரத கண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. இது பாரத நாடு, பரத நாடு பூமி. இந்த பூமிக்கு இயற்கையாகவே நம்மளுடைய தொன்று தொற்று நம்மளுடைய முன்னோர்கள் வாய் மூலியமா பேச்சு வழக்கத்தில் இருந்தது வந்து பாரதம். அதனால இப்போ இதில் கூட கேளுங்களேன், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய நம்ம இதில் எப்படி இது இருக்குது, டிடி சேனல் பொதிகை, அவன் பாரதம் இதெல்லாம் சொல்ல மாட்டான், பாரதம்னு தான் சொல்லுவான்.
பொதிகை இந்தியா.
நம்ம தான் இந்தியாண்டுவோம், அவன் பாரதம்னு தான் சொல்லுவான்.
ஆனால் இதுக்கு முன்னாடி எல்லாமே அப்படி தான் இருந்துச்சு.
எல்லாம் நம்மளுடைய இதிகாசங்கள், புராணங்கள், நம்மளுடைய அனைத்து விதமான சான்றுகளும் இதற்கு முன்பாக பாரதம் என்ற ஒரு வார்த்தையத்தை 2000, 3000, 5000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வழிப்போக்காக வந்தவங்க கூட எழுதி வச்சுட்டு போன ஆவண குறிப்பு இன்னும் இருக்குது. அதனால் அது புதுசான பேர் இல்லை.
ஆனால் இப்போ இந்த இந்தியான்ற பேர் வந்து பிரிட்டிஷ் மூலியமாக கொண்டு வந்த வார்த்தை தான் அது. இந்தியன், அந்த இந்தியான்றது அவங்க மூலியம் வார்த்தை தான். 1947லேயே அவங்க சுதந்திரம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ கிட்டத்தட்ட இப்போ எவ்வளோ வருஷம் ஆச்சு? கிட்டத்தட்ட 75 வருஷம் கிட்ட ஆக போகுது. ஸோ இப்போ மாற்றக்கூடிய தேவை என்னன்னு தான் கேட்குறேன்.
தேவைன்னா இந்தியான்றது வந்து உண்மை
முன்னாடியே மாற்றிருக்கலாம். இப்போ 75 வருஷம் ஆச்சு இல்லை, இப்போ இந்த பர்டிகுலர் ஜென்ரேஷனில் மாற்ற வேண்டியதுக்கான அவசியம் என்ன?
கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம், இன்னைக்கு இருக்கக்கூடிய ரயில்வேல இருக்கக்கூடிய ரயில்வே சட்டம்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் பிரிட்டிஷ்காரனுடைய சட்டத்தை ரூலத்தை இன்னும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
நம்மளுடைய இந்தியன் பீனல் கோட்டு இப்போ உருவானது. தண்டனை சட்டத்தில் கூட இன்னும் கூட நிறையா விஷயங்கள் ஆங்கிலேயன் கொடுத்ததை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். ஆங்கிலேயன் நம்மளுக்கு பேர் வச்சுட்டு போகிறேன், எனக்கு எங்கள் அப்பா எனக்கு நல்ல பேர் வச்சிருக்காரு, இடையில ஒருத்தன் வந்து எனக்கு பேர் வைக்கிறது வந்து அதை நான் தூக்கி சுமந்துட்டே இருக்கணும் கட்டாயம் இருக்கா?
இல்லை இப்போ
என்னுடைய பாரம்பரியமான என் குடும்ப பேர், என்னுடைய மூதாதையர்கள் சொல்லி கூப்பிட்ட பேரை நான் திரும்பவும் மீட்டெடுக்கணும்னு நினைக்கிறேன். அதோடைய மீட்சி தான் இது. மற்றபடிக்கு அதவே தூக்கி சுமக்கணும்னு கட்டாயம் இல்லைல்ல.
இல்லை, அதே பிரிட்டிஷ் கொண்டு வந்தது தான். நீங்கள் வச்சிருக்க தபால் துறை ஆகட்டும், ரயில்வே எல்லாமே பிரிட்டிஷ் கொண்டு வந்தது தானே. பிரிட்டிஷ் ஸ்கூல்ஸே வந்து இன்னும் எவ்வளோ இருக்குது, ஆங்கிலேயன் ஸ்கூல் எவ்வளோ இருக்குது, இப்போ எல்லாமே பிரிட்டிஷ் கொடுத்தது தானே. அப்போ அதெல்லாம் வந்து இருக்கட்டும், இப்போ இது மட்டும் வேணாம் அப்படின்ற பட்சத்துக்கு அதான் கேட்குறேன்.
இந்த பிரிட்டிஷாருக்கு வந்து உலக நாடுகள்லாம் நாகரிகம் இல்லாமல் காட்டுமிராண்ட வாழும் பொழுது இந்த தேசத்தில் வாழ்ந்த மன்னர்கள், நம்மளுடைய முன்னோர்கள்லாம் ரொம்ப நேர்த்தியாக அரசு செய்தவர்களுடைய வரலாறு பரம்பரையை நம்ம சேர்ந்தவங்க. நம்மளுடைய மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுடைய வரலாறு, நம்மளுடைய சோழர்களுடைய வரலாறுலாம் எடுத்தால் நம்மளுக்கு தெரியும். அந்த காலகட்டத்தில் இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த பிரிட்டிஷாருடைய வாழ்க்கை நிலை காட்டு மிராண்டியா தெரிஞ்சவனுக்கு இவனுக்கு வானசாஸ்திரத்திலிருந்து அஸ்த சாஸ்திரம் வரைக்கும் அனைத்து விதமான சாஸ்திரங்கள்லாம் நம்ம கற்றுக் கொடுத்தோம். அவன் ஆட்சியில் இருக்கும்பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய விலை மதிக்க முடியாத இது போன்ற பொக்கிஷங்கள்லாம் கடத்திட்டு போயிட்டான். இப்போ அவன் நம்மளுக்கு இதை பேர் வச்சதா சொல்கிறான். நம்மளுடைய வரலாறை, நம்மளுடைய பாரம்பரியத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய இந்த மெக்காலயா பாடத்திட்டத்தின் மூலியமா நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட இந்த பாடத்திட்ட நடைமுறைகளை கொஞ்சம் கொஞ்சமாக புதிய கல்விக் கொள்கை மூலியமாக அதை அமுல்படுத்துறதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். காலப்போக்கில் பரிபூர்ணமாக நம்ம அனைத்து விதமாக சுயசார்போடு நிற்க போகிறோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஒரே நாளில் செய்ய முடியாது, படிப்படியாக செய்வதற்கான சூழ்நிலை உருவாக்கியிருக்கான்.
சரி,
அதை அடிப்படையில் தான் இந்த பாரதம் என்ற ஒரு வார்த்தை பிரயோகம் பழக்கப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கு. இதை நல்ல அர்த்தத்தில் நம்ம எடுத்துக்கிறோம்.
எடுத்துக்கலாம். இப்போ ரீசெண்டாக அந்த கரு பழனியப்பன் கூட ஒரு இதில் பேட்டியில் சொல்லியிருந்தார், 4ஆம் வகுப்பு பாட புத்தகத்தில் வந்து இந்த மாதிரி முஸ்லீமுடைய அந்த ஒளி பெருகியை வச்சுட்டு இது இரைச்சல் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க, ஸோ இப்போ படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து என்ன மனசில் பதியும், இந்த மாதிரி மசூதியில் வந்து இந்த மாதிரி அவங்க ஓதுனாங்க அப்படின்னா அது வந்து இரைச்சல் ஒலி, இரைச்சல் ஒலிக்கு எக்ஸாம்பிளாக வந்து அதை போட்டிருக்காங்க, முஸ்லீம் அந்த இதை பற்றி போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து அந்த சின்ன பசங்கள் மத்தியில் வந்து ஒரு அந்த மதச்சார்பற்ற நிலைமையை வந்து பதிவு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து முன் வச்சார்.
பொதுவாக நம்ம சட்டத்தை ஃபாலோ பண்ணணும்னு சொன்னால் எல்லாருமே அதுக்கு குழந்தைங்க வித்தியாசம் இல்லாமல் சட்டத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து தண்டனை இருந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஆர்டர் இருக்குது. மசூதியில் கட்டக்கூடிய வாங்கு ஓதக்கூடியதில் வந்து கூம்பு வெளியே குழாய் கட்டக்கூடாதுன்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் ஆர்டர். அந்த அடிப்படையில் ஸ்பீக்கர் வச்சா அது வந்து பாதிப்பு இருக்காது. இப்போ பெரிய குழாய் வைக்கும் பொழுது அது வந்து அது பள்ளிக்கூடம் அருகாமையில் அது மசூதியோடையது மட்டும் இல்லை, இந்து ஆலயங்களுக்கு சேர்ந்த அந்த ஒளிபெருக்கியாக இருந்தாலும் கூட அந்த குழந்தைகளை பாதிப்படைய செய்யும்.
இல்லை, அவங்க எப்படி அங்கே புக்கில் எப்படி பதிவு பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க.
அந்த அடிப்படையில் இருக்கலாம்.
இப்போ ஒரு பேரிரைச்சல் அப்படின்றப்ப அந்த இடத்துல அந்த பேரிரைச்சல்னு ஒரு பட்டாசு சத்தத்தை காட்டியிருக்கலாம், வேற ஏதாவது ஒன்று காட்டியிருக்கலாம். அந்த இரைச்சல்ன்ற இடத்துல வந்து அந்த மசூதியில் ஓதுறதை போய் காட்டுறாங்க அந்த இடத்துல.
இது வந்து இது எந்த நான் பார்க்கல, இது எந்த புக்கில், புதிய கல்விக் கொள்கையா இல்லை தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய பாடத்திட்டத்தில், சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் அது என்ன?
இதுதான் உங்களுக்கு இரைச்சல் சத்தம்ன்ற மாதிரி பதிவு பண்ணுறாங்க. சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் இருக்கு, அதில் இருக்கு. ஏன்னா அதுதான் சொன்னார். ஸோ அப்போ படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து அது எப்படி பதியும்? ஸோ இரைச்சல்னு போட்டு இங்கே மேலே வந்து இந்த ஓதுறாரு இதை சிம்பிள் போட்டிருக்காங்க அப்படின்ற பட்சத்தில்.
இல்லை, நான் தெரியாத விஷயத்தை பற்றி நான் டீட்டெயிலாக பேச முடியாது. நீ உங்கள்கிட்ட அதுக்கான தரவு இருக்குன்னு சொன்னால் சொல்லுங்கள், நானும் அதை பார்த்து திருத்திக்கிட்டு, இல்லை சப்போஸ் அது இருக்கும் பட்சத்தில் அதை எங்கே கன்வே பண்ணுவோம் பண்ண முடியும்.
ஆனால் இது எப்படி நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? இது ஏற்றுக்கலையா? இந்த மாதிரி விஷயங்களை, இந்த மாதிரி இப்படி பதிவு பண்ணுற விஷயங்களை ஏற்றுக்கிறீங்களான்னு?
எதை இல்லை, இந்த முதல் நீங்கள் அதுக்கு ஆதாரம் காமிச்சு, இப்போ நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு முன்னால் இந்தாங்க ஆதாரம்னு காமிச்சிருந்தா அதுக்கு நான் பதில் சொல்ல முடியும்.
ம்,
அதை பார்க்காம நான் எந்த ஒரு ஆன்சரும் சொல்ல முடியாது.
சரி சரி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நீட்டை பற்றின பிரச்சனைகள் வந்து நிறையா போய்கிட்டே இருக்குது. உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி, நான் எதுவும் சொல்லணும்னு இல்லை. ஸோ இந்த நீட் பிரச்சனையை பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டு லெவலில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து நீட்டை பேன் பண்ணுவோம் அப்படின்றாங்க. ஆனால் இன்னமும் அதுக்கான நடைமுறையாக வரல. ஆனால் இன்னமும் பேன் பண்ணுவோம் அப்படின்றாங்க. மாணவர்கள் மத்தியிலே நிறையா அந்த பிரச்சனைகள் அது இதுன்னு போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து எப்படி பார்க்குறீங்க? எப்படி இந்த கல்விக் கொள்கையை எந்த மாதிரி அமைச்சா வந்து இப்போ இவங்களுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறேன்.
பொதுவாகவே இந்த நீட்டை கொண்டு வந்ததனுடைய பங்கு இந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் தமிழ்நாடு அரசாங்கம் அந்த அமைச்சரவையில் இருக்கும்போது அதை கொண்டு வந்தது. இந்த நீட்டினுடைய தேவை வந்து நிறைய மாணவங்களுக்கு இன்னைக்கு பெரிய அளவு ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்கு. இந்த நீட்டு வர்றதுக்கு முன்னால் நிறைய மருத்துவ மாணவர்கள் ஒருத்தர் மருத்துவ சீட்டு பெறணும்னா கோடிக்கணக்கான ரூபாய் கொடுக்கக்கூடியதை வந்து இன்னைக்கு சாதாரண ஒரு பாமர ஜன குழந்தையும் கூட, ஒரு அன்றாட கூலி வேலை செய்யக்கூடிய குழந்தை கூட நீட்டு தேர்வு எழுதி நீங்கள் பாஸ் பண்ணி நம்மளுக்கெல்லாம் நிறைய எக்ஸாம்பிள் இருக்குது.
ம்
அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் இந்த தமிழ்நாடு இந்த அரசாங்கம் அரசியலாக்குது, அவ்வளோதான். தேர்தல் நேரத்தில் நம்மளுடைய மாணவ மாணவிகள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு மனச்சோர்வை உருவாக்கிய விதமாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே முதல் கையெழுத்து நீட்டுக்குன்னு சொன்னாங்க. ஏன் போடலை?
நீட்டுக்கு தயாரிப்போடு படிச்சுக்கக்கூடிய மாணவர்களுடைய அந்த நிலைப்பாட்டை சீர்குலைக்கிறது மாதிரி, அவங்களுடைய எண்ணத்தை தடை பண்ணுறது மாதிரி நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே முதல் கையெழுத்து நீட்டுன்னு சொன்னாங்க. ஏன் போடலை? நீட்டுன்றது வந்து இன்னைக்கு வந்து தேசிய அளவில் நம்மளுக்கு மாணவர்களுக்கான ஐஐடி இருக்குது, நிறைய எக்ஸாம் இருக்குது. தேசிய அளவில் நம்மளுடைய மாணவனுடைய தரத்தையும் அவனுடைய திறமையும் உயர்த்தி கொள்வதற்கு மாணவர் மாணவிகள் தயாராக இருக்காங்க. ஆனால் இந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சியினுடைய ஒட்டுமொத்த ஒரு சூட்சமம் என்னன்னு சொன்னால், இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அந்த பெருந்தலைவர்கள்லாம் பாருங்க. இப்போ நீங்கள் சொன்ன இந்த ED ரைடான அவருக்கு கூட மருத்துவக் கல்லூரி வச்சிருக்கக்கூடிய அதிபர்கள் அவங்கெல்லாம் இதுக்கு முன்னால் மருத்துவ மாணவர்களுடைய சேர்க்கைக்கு வந்து கோடிக்கணக்கான ரூபாய் காசை வாங்கி கொண்டு அட்மிஷன் போட்டதை இந்த நீட்டு வந்தது மூலியமா இவங்களால பணம் சம்பாதிக்க முடியலை. அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட 36 மருத்துவக் கல்லூரி இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அந்த குடும்ப உறவுகளுக்கு மட்டும் இருக்கு. இந்த நீட்டு வந்துச்சு, இந்த மருத்துவ கல்லூரி நடத்துவதில் அவங்க நிறைய திண்டுக்கிட்டு இருந்த பணத்துக்கு தடை வந்துருச்சு. அதனால தான் மீண்டும் நம்ம வந்து அந்த நீட்டை வந்து ரத்து செஞ்சுட்டு சம்பாதிக்கிற நோக்கத்துக்காக மாணவர்களை திசை திருப்பிட்டு இருக்காங்க. நம்ம மாணவர்கள் ரொம்ப திறமையானவங்க. எல்லா வகையிலும் ஆரம்பத்தில் அந்த நீட்டினுடைய இந்த குழப்பம் இருந்தது உண்மை. இப்போ அதை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க. தமிழ்லேயே நீட்டு தேர்வு எழுதலாம்னு வந்துருச்சு.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எக்ஸாமு காமனாக இருக்குது, ஆனால் வந்து கல்விக் கொள்கை வந்து ரெண்டும் வேறு வேறு மாதிரி இருக்குது அப்படின்றாங்க.
இப்போ அதைத்தான் சொல்கிறேன்ல, இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் கூட நீட்டு மாணவர்களுக்கான கோச் சென்டர் வச்சுருக்காங்க. சிபிஎஸ்சி சிலபஸில் ஏற்கனவே ஆல்ரெடி அதுக்கான இதெல்லாம் வருது. ஒட்டுமொத்தமாக ரெண்டையுமே கம்பேர் பண்ணி இந்த 12வது வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பாடத்திட்டத்தினுடைய நடைமுறையில தான் கேள்வி கேட்க போகிறாங்களே தவிர இதை தாண்டி ஆராய்ச்சி படிப்பு மாணவனுக்கான சிலபஸ்ல இருந்து எடுக்கலை, எதுவுமே இல்லை.
அவுட் ஆஃப் சிலபஸில் எதுவும் வராதுங்களா? வராது.
இவன் என்ன படிக்கிறானோ அதுல இருந்து கேள்வி வரப்போது அதை எழுத போறான். இதுக்கு முன்னால வந்து ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் எழுதுறது மாதிரி இருந்ததை இன்னைக்கு இந்த மத்திய அரசாங்கம் நம்மளுடைய பாரத பிரதமர் narendramodi அவர்கள் தமிழக மாணவர்களுடைய இந்த சுமையெல்லாம் பொறுத்து இப்ப தமிழ்ல நீட் எழுதலாம்ன்ற அளவுக்கு வந்துருச்சு. அதனால நீட்டினுடைய இந்த வருகைக்கு அப்புறம் பெரிய அளவுல கிராமப்புற மாணவர்கள் பல எண்ணிக்கையில நீட்டு தேர்வு பாஸ் பண்ணது மூலியமாக மருத்துவ மாணவராயிருக்கான். அதே மாதிரி நம்மளுடைய அரசு கல்வி நிறுவனத்தில் படித்த பிள்ளைகள் நிறைய பேர் இதுக்கு முன்னாலாம் நீட்டு வர்றதுக்கு முன்னால் அவங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு. 10 பேர்த்துல ஒரு ஆள் கூட வர்றது சிரமமாக இருந்துச்சு. இப்போ 10 பேர்த்துல 8 பேர் வரக்கூடிய அளவில் இந்த அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் உள்ளடக்கியவர்கள் கூட இந்த நீட்டு தேர்வை மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்குது. அதனால தேசிய அளவில் நடக்கக்கூடிய பயிற்சியில் நம்மளுடைய தமிழக மாணவர்கள், அதுவும் குறிப்பாக மிகப்பெரிய திறமைசாலிகள், அவங்களுக்கு அவங்களுடைய திறமை மேலே மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. அவங்கள வந்து அந்த அரசியல்வாதிகள் தயவு செய்து அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய அச்சீவ்மெண்ட்டை உங்களுடைய அரசியல் அற்ப லாபத்திற்காக ஏதோ ரத்து செய்கிறேன்னு சொல்லி அவங்களுடைய எண்ணத்தை திசை திருப்பக்கூடாதுன்றது அவங்களோட கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன்.
அப்போ
மாணவர்களுடைய எதிர்காலத்தை அவன் சூஸ் பண்ணுவான்.
அவன் தேர்வு பண்றான், அதுக்கிடையில நீ ஏன் அரசியல் பண்ண பார்க்குற? அதைத்தான் நம்ம கேள்வி கேட்கிறோம். மாணவர்கள் தயாராகிட்டாங்க, அரசும் தயாராகிடுச்சு. இதெல்லாம் அரசியல் ஸ்டண்டு. இவங்களால் நினைத்தால் நீட்டு தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு தேர்வை தமிழ்நாட்டில் மட்டும் இவங்க ரத்து பண்ணவே முடியாது, முடியவே முடியாது.
முடியாது, கண்டிப்பாக முடியாது.
இருந்தாலும் மாணவர்களையும் பெற்றோர்களையும் இந்த ஓட்டு பிச்சைக்காக செய்யக்கூடிய டிராமா பொதுமக்கள் நம்பக்கூடாது, குறிப்பாக மாணவ செல்வங்கள் நம்பக்கூடாது.
அப்போ இந்த நீட்டுன்றது அவங்களுடைய தனிப்பட்ட வருமானத்துக்காக தான் இப்போ இந்த arasiyal பண்ணிட்டு இருக்காங்க.
100% அவருடைய தனிப்பட்ட அந்த மருத்துவக் கல்லூரியினுடைய செழிப்பை வளங்கூட்டுவதற்கு தான் இதை ரத்து பண்ணணும்னு நினைக்கிறாங்களே தவிர, உண்மையாக மாணவர்கள் மீது அக்கறையோடு இந்த வார்த்தையை அவங்க உச்சரிக்கிறது இல்லை.
ஏன் இப்போ இந்த நீட்டுக்கு ஒரு நிரந்தர தீர்வு அப்படின்னா எதை இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நீட்டுக்கான நிரந்தர தீர்வு நிறைய பாடத்திட்டங்களை வந்து இந்த தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய சமச்சீர் கல்வியை இன்னும் முறைப்படுத்தி நம்மளுடைய நீட்டுக்கான தேவைகளை உள்ளடக்கிய அந்த சிலபஸ் உள்ளதமாக அதை கொஞ்சம் மாற்றணும். அதே மாதிரி இந்த நீட்டில் அதிகப்படியான மாணவர்கள் செல்லக்கூடிய அந்த மாணவர்களை யாருன்னு கோட் பண்ணி பார்க்கும்போது நவோதயா பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து அதிக அளவில் நீட்டு தேர்வில் பரீட்சை எழுதி பாஸ் ஆகி மருத்துவ மாணவனாக போகிறான். தேசிய அளவில் நவோதயா பள்ளிகளுக்கு அனுமதி இருக்குது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் அனுமதி இல்லை நவோதயா பள்ளி. இந்த நவோதயா பள்ளின்றது வந்து முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த நிதியோடு உண்டு உறைவிட பள்ளி. இந்த பள்ளி நிறைய தரத்தோடு அதற்கான அந்த கிளாஸ் ரூம் உள்ளடக்கிய அனைத்து விதமான வாய்ப்புகளையும் வசதிகளையும் உள்ளடக்கி அடித்தட்டு மக்களுக்காக உருவாக்கப்பட்ட பள்ளி இது. படித்தவங்களுக்கு பணக்காரங்களுக்கு இல்லை, அடித்தட்டு பாமரனுக்கும் பாமரனாக இருக்கக்கூடிய குழந்தைய படிக்க வைக்கக்கூடிய ஒரு பாடத்திட்ட நடைமுறை தான் நவோதயா பள்ளி. உலக அளவில் இப்போ தேசிய அளவில் இருக்குது. தமிழ்நாட்டில் இந்த பள்ளியை துவக்குவதற்கு இந்த அரசாங்கம் தடையாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இது திறந்துட்டா நிறைய பிள்ளைகள்லாம் தெளிவாயிருவாங்க, நம்ம சொல்கிறத கேட்க மாட்டாங்க அப்படின்றதுக்காக. அதனால் மாணவர்கள் மத்தியில் பாகுபாடு இல்லாமல் நம்மளுடைய மாணவர்கள் பொது தேர்வை தேசிய அளவில் எழுதக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய சிலபஸாக இருக்கக்கூடிய இந்த புதிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்தினால ஏறக்குறைய அனைத்து விதமான மாணவர்களுக்கான அந்த தேடல்களுக்கான விடை அந்த சிலபஸில் இருக்குது. அந்த இதை வந்து முழுமையாக தமிழ்நாடு அரசு அமுல்படுத்தினால ஏறக்குறைய 100% அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன்.
நம்புறீங்க. சரிங்க ஐயா, இவ்வளோ நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களோட செலவழித்து நிறைய அரசியல் கேள்விகளுக்கு மிக தெளிவாக எங்களுக்கு வந்து பதில் சொன்னீங்க. உண்மையிலேயே ரொம்ப நன்றி. எங்களுடைய சேனல் மூலியமாகவும் உங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறேன். உங்களுடைய அரசியல் பயணம் இன்னும் தொடரணும் அப்படின்னு.
ரொம்ப சந்தோஷம். விட்னஸ் சேனல் நண்பர்களுக்கும் இதை இயக்கிக் கொண்டிருக்கிறவங்களுக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.